ஆர்த்தி விவாகரத்து பிரச்சனையில அதுக்கு காரணமா ஏற்கனவே பல விஷயங்கள் பேசப்பட்டுட்டு வந்திருக்கு. ஆனா அது எல்லாமே மாமியார் சுஜாதா மற்றும் அவங்க ஜெயம் ரவியை வச்சு எடுத்த படங்கள் அப்படின்னு தொழில் ரீதியா நிறைய காரணங்களை சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா கணவன் மனைவிக்குள்ள என்ன மாதிரியான ஒரு கருத்து வேறுபாடு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கறத பத்தி இது வரைக்கும் எந்த ஒரு தகவலும் இல்லாத நிலையில ஃபர்ஸ்ட் டைமா அதுக்கான காரணம் என்ன அப்படிங்கறது தெரிய வந்திருக்கு. ஜெயரவி ஆர்த்திக்கு நடுவுல என்ன பிரச்சனை, யார் மேல தப்பு இருக்கு உள்ளிட்ட சில முக்கியமான விஷயங்கள் தெரிய வந்திருக்கு. அதன்படி ஜெயம்ரவி ஆர்த்தி விவாகரத்து விஷயத்துல நான் ஜெயம்ரவி பக்கம் தான் நிற்பேன். பல வருஷமா அந்த கப்புள்ஸை நான் அப்சர்வ் பண்ணிட்டு இருக்கேன். யூடியூப்ல சொல்றது எல்லாமே கரெக்ட் தான். ரொம்ப ஆடம்பரமான வாழ்க்கையை தான் ஜெயம் ரவியோட ஒய்ஃபான ஆர்த்தி விரும்புவாங்க. அதிகமா செலவு பண்ணக்கூடிய பொண்ணு தான் அவங்க. எந்த அளவுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா பிரெஞ்சு லக்ஸுரி ஃபேஷன் கம்பெனில இருந்து லூயி விட்டான் எதுக்கு இன்னும் சோப்பு பண்ணாம இருக்காங்க? லூயி விட்டானை கான்டாக்ட் பண்ணி எனக்கு சோப்பு பண்ண சொல்லு, நான் என்னோட எல்லா ஃபேஷன் ப்ராடக்டையும் அந்த பிராண்ட்ல தான் வாங்கிட்டு இருக்கேன், யூஸும் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ நான் சோப்பு மட்டும் எதுக்கு லக்ஸ் சோப்பு போடணும், அதே பிராண்ட் சோப்பை எனக்கு வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்களாமா. ஆர்த்தியை சமாளிக்கிறது அப்படின்றது அவ்வளவு கஷ்டமான விஷயம். இந்த மாதிரி ஒரு பொண்டாட்டி இருந்தா முக்காவாசி நேரம் அவங்களுக்கு வேலை பண்ணிட்டே இருக்க வேண்டியதா இருக்கும். வீட்டுக்கு வரும்போது இன்னைக்கு என்ன சண்டை போட போறாங்களோ அப்படின்ற கவலையில தான் ஜெயம் ரவி பதினஞ்சு வருஷமா வாழ்ந்துட்டு இருக்காராமா. அந்த பொண்ணு அழகா இருக்கு அப்படின்னு பார்த்து பார்த்து வேணா அவரு ஆறுதலா இருந்திருக்கலாம். ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல வெறும் அழகை மட்டும் வச்சுமே வாழ முடியாது அப்படின்னு புரிஞ்சிட்டு இருக்கலாம். அதனாலதான் இவங்க பிரச்சனை இப்போ விவாகரத்து வரைக்கும் போயிருக்கு. ஜெயம் ரவிக்கு இப்படி ஒரு வாழ்க்கை தனம் அமைஞ்சிருக்க வேண்டாம், ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லி சிங்கர் சுஜித்ரா சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம ஜெயம் ரவி விவாகரத்துல மாமியார் சுஜாதா கூட ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகளும் சண்டைகளும் கூட ஒரு முக்கியமான காரணமா அமைஞ்சிருக்கு. ஏன்னா ஜெயம் ரவியோட எல்லா படமுமே மாமியாரோட ப்ரொடக்ஷன்ல மட்டும்தான் வரணும் அப்படின்னு கண்டிஷன் போட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம ஜெயம் ரவி கேட்ட சேலரியை அவங்களால கொடுக்க முடியாம போயிருக்கு. இன்னொரு பக்கம் தன்னோட வளர்ப்பு மகளோட பேச்ச கேட்டுதான் ஜெயம் ரவி நடந்துக்கணும் அப்படின்ற மாதிரி கண்டிஷன் கூட போட்டிருந்தாங்க. சோ பல வருஷம் இல்ல சின்ன சின்னதா இருந்த பிரச்சனைகள் எல்லாமே இப்போ பெரிய அளவுல விவகாரமாகி ரெண்டு பேரும் டைவர்ஸ் வாங்கி பெரிய அளவுக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.